பொம்பளை பொம்பளை கேட்டாருங்க.
பொன் பொருளுக்கும் உயிர் உள்ள ஜீவனை கேட்பனா நானு?
பொம்பளை ஒண்ணு, இன்னொன்னு இந்த கோட்டரு, இந்த ரெண்டை தவிர மற்றது எது வேணாலும் கேளுங்க, வாங்கிக்கலாம்.
ஐயோ நேக்கு அதெல்லாம்
ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள், நாடு நகரங்கள் என்ன வேணாலும் கேளுங்க. இந்த ரெண்டை தவிர மற்றது எது வேணாலும் கேளுங்க.
மந்திரியார், நாற்பத்தி ஒன்பது வருஷமா அரண்மனை ஜாதகம் கழிச்சிட்டு இருக்கேன். இது வரைக்கும் தப்பு தவிர எதுவும் செஞ்சே சொன்னது கிடையாது.
ஆமா ஆமா,
நம்மளே வேணாம், நேக்காது வேணாம்.
இனிமேல செஞ்சிடாதீங்க. ஏன்னா ஏன்னா உங்களை மாதிரி இருக்கிறவங்க தான் இப்ப ஏகப்பட்ட பேர் சந்தில சிந்து பாடுறாங்களாம்.
நானு அந்த நான் வேற அப்படியெல்லாம் பார்த்துருப்பேன். நீங்கள்
நிறைய பழைய பலாக்காரம் வருது பேப்பர்ல.
மந்திரிவார், நாங்கள் அடுத்த பொருளுக்கு ஆசைப்பட மாட்டோம்.
சொல்லுங்க. தெரியுமே.
நேராக அரண்மனைக்கு போங்க.
அரண்மனையில் பல கிடக்கு இருக்குது.
தானிய கிடங்கு இருக்கும். ஆமாம், அரிசி பருப்பு எல்லாம் நிறைய புளி மிளகா எல்லாம் வறுத்து வச்சு நிறைய குடங்கள் வச்சிருப்பீங்க.
ம் ம் இருக்கு, வச்சிருக்க.
ஆமாம், மக்களுக்கு வச்சிருக்க கை வைக்காதீங்க, பாவம்
மக்கள் சொத்துல எவனாலும் கையை வச்சாலும் மசுறு கூட வழங்க மாட்டான்.
வாங்க மாட்டான். அதனால
அது அரசரா இருந்தாலும் சரி, குடிமக்களா இருந்தாலும் சரி.
எதா இருந்தாலும் ஆகாது. அதனால அந்த காசி விஸ்வநாதனுக்கு படைக்கிறதுக்கு வகை வகையாக அரிசி பருப்புலாம் வச்சிருப்பீங்க.
ஆமா, வண்ண வண்ண பச்சரிசி.
ஆமாம், அதுல நயமான பொன்னி அரிசி,
நயம் பொன்னி அரிசி எவ்வளவு வேணும்?
பச்சரிசி ரொம்ப கம்மியா ஒரு பத்து மூட்டை.
பச்சரிசி கம்மியா. ஐயா பத்து மூட்டை தான் கம்மியா?
என்ன
சரி வாங்கிக்கலாம். யாரு சொத்தா போகுது, நாம முதலா போகுது.
அடுத்த குடனுக்கு போங்க.
ஆ சரி, என்ன பருப்பு வேணும்?
பருப்பு வகை வகையா இருக்கும். கண்ட பக்கம் வைக்காதீங்க, எங்க பக்கம் சேங்கல் பருப்பு தான் நல்லா இருக்கும்.
எங்க ஏரியாவில் வாங்கல் பருப்பு நல்லா இருக்கு.
அது உங்களுக்கு நாள் நேக்கு சேராது.
அப்ப வாங்கலும் ஜெயங்களையும் விட்டுட்டு மேல பச்சை கொட்டை போடுங்க.
ஐயா அதெல்லாம் வேணாங்க.
ஆ
சேங்கல் பருப்பு கையில் அள்ளும் போது வழ வழன்னு வாசம் வரும், நல்லா இருக்கும்.
கொல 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 கொலன்னு அப்படி கும்மு கும்மு கும்முன்னு இருக்கணும்.
ஆமா, பருப்பு எங்க ஆத்துல சமைக்கும் போது அக்கராத்துக்கே வாசனை அடிக்கும்.
வாசம் அகரகரமே நாறு நாத்தம் எடுக்கணும்.
ஐயோ இப்படி ஒரு வாசம் அடிக்கும்.
ஆ சரி, ஆ கம்மியா பத்து மூட்டை அரிசி.
அந்த மாதிரி பருப்புல ரொம்ப கம்மியா அரிசி எத்தனை மூட்டை? பருப்பு ஒரு அஞ்சு மூட்டை.
மல்லிகை கடைக்கு இது வைக்க போறீங்களா?
இல்லைங்க, இதை வச்சு வருஷம் முறை சாப்பிட்டுக்கலாம் வேணும்.
ஓ, இதை வச்சே மாட்டு தள்ளிக்கலாம். அடுத்த வருஷம் புது ரோட்டுக்கு வர்ற வரைக்கும் நோக்கத்தை பாருங்களா, பாத்தீங்களா, அம்பிங்களா?
ஆமா,
சரி வாங்கிக்கோ, தடை இல்லை.
வெங்காயம், சின்ன வெங்காயம்,
என்ன வெங்காயம்? ஏன் அந்த பெரிய வெங்காயம் பல்லாரி தத்து சோடு இருக்குமே, அதான் நல்லா பிடிச்சிக்குமே.
அது மூட்டு வலி சேராது நமக்கு.
ஓ, சிக்கன் குனியா வந்துடும்.
ஆமாம், அந்த வெங்காயத்தில் ஒரு ரெண்டு மூட்டை.
சரி, ரெண்டு மூட்டை.
ஆமாம்,
ஒரு மூட்டை எடை எவ்வளவு தெரியுமா? நூறு கிலோ.
எடுத்து வைங்கோ.
அப்ப இருநூறு கிலோ. சரி வாங்கிக்கோ.
வெண்ணெய், பசுமாட்டு வெண்ணெய்.
என்ன வெண்ணெய்? ஏன் எருமை வெண்ணெய்?
ஐயோ ஜீரணமாகாத போய் மப்பு கட்டுக்கும்.
ஓ,
ஆமாம், அந்த பசுமாட்டு வெண்ணெய் எடுத்து முருங்கைப்பூ கருவேப்பிலை போட்டு நல்லா த எண்ணெய் சட்டியில் விட்டு வணக்கினீங்கன்னா நெய்யாயிரும்.
எடுத்து பூ கருவேப்பிலை போட்டு அடுப்புல வச்சு நல்லா வணக்கி.
பசுமாட்டு நெய்.
ஏன் பசு நெய்?
ஆமாம்,
ஓ, நாய் நெய், நர நெய்.
ஐயோ அந்த நெய்யை ஒரு ரெண்டுன்னு கட்டி வச்சிருக்கோம்.
நெய்ய ரெண்டு டின்னு என்ன அஞ்சு டின்னு கட்டி விடுற பாரு.
ஆ
விடியா அந்த ரோட்ல அப்படியே தடுமாறு இல்லையான்னு மாதிரி பஸ் ஸ்டாப்பு போறதுக்குள்ள வச்சிடுறேன்.
எடுத்து வச்சிருங்க. வச்சிருங்க.
அடுத்து
வாங்க, கையெல்லாம் வெறுங்கையா இருக்கு.
ஏன்
ஒன்றும் காப்புலாம் ஒன்றும் இல்லை.
நீ ஒண்ணும் கவலைப்படாத.
மகாராஜா சொல்லி அன்னைக்கு உங்க மேற்பார்வையில காலையில் போகும்போது நம்ம தமிழ் ச சரவணன்னா நம்ம நான் முப்பத்தஞ்சு வருஷம் பழக்கம், இங்கே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
போகும்போது சரி. ம் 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 கவலையே விடாதுங்க.
அதனால நீங்கள் நீங்களே பார்த்து ரெண்டு கை காப்பு போட்டுருங்க.
எனக்கு காப்பு போடுறதெல்லாம் கை வந்த கலை.
ஐயோ
அப்படியே என்னால போட முடியலனால பக்கத்துல தான் இங்கதான் இருக்குது, எரியோட்டில் தான் இருக்காங்க நமக்கு வேண்டப்பட்டவங்களா.
ஆ
சொன்ன பதிப்புவே வந்துருவாங்க.
ஐயோ அந்த காப்பு இல்லைங்க.
எந்த காப்பு?
அரண்மனை ஜாதகம் கணிச்சிருக்கா உங்க அடையாளமா அரமனை காப்பு.
ஆஹா அவர் கருத்துறை செய்ய ஐயா அவங்க மாத்திட்டாங்களா? சொன்ன இப்போ போன் அடிச்சா போதும் வந்துருவாரு. திண்டுக்கல் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். குஜிலி பாருங்க.
அந்த காப்புல வேணாங்க, போட்டுருங்க.
ஓ சரி, தங்க காப்பு போட்டுறேன்.
அப்புறம் பாருங்க, இதெல்லாம் பட்டு பீதாம்பரம் வெளுத்துடுத்து.
ஆ வெளுத்து போச்சு.
ஆமா, ரொம்ப நாள் ஆயிடுத்து.
அதனால ஆ
கொரோனா வந்த அப்புறம் மக்கள் யாரும் ஒன்றும் சிரமத்தில் இருக்கா. இப்போதான் மகாராஜா கூப்பிட்டுருக்கா, இருபத்தோரு வருடம் கழிச்சு.
ஆமா ஆமா ஆமா.
அதனால நேக்கு மாமிக்கு, மாமியோட மாமி அம்மாமிக்கு, கிச்சானுக்கு, அம்பிக்கு, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டிசைன்ல பட்டு பீதாம்பரம்.
ஆ நோக்கு மாமிக்கு, அம்மாவுக்கு, கிச்சானுக்கு, அம்பிக்கு, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டஜன்ல ஏன் ஜவுளி கடை வைக்க போறீங்களா?
ஏங்கானு வாங்கி வச்சுட்டு வருஷம் வருஷம் மாத்திக்கலாம்.
சீசன் முடிஞ்சு போச்சுன்னு. ஓ சரி, வாங்கிக்கலாம், தடையில்லை.
பாருங்க, பாசியெல்லாம் வெளுத்தெடுத்து.
அடுத்து கரெக்ட் திருக்கருக்கிற ஆத்துல.
ஆமா ஐயா இருட்டு நான் வச்சுக்கலாம்.
சரி.
அதனால் நீங்க இதை நான் கழட்டி வைக்கணும்னா நீங்க வயிற மூணு கல் வச்ச நெக்லஸ்,
ஆ ஆ என்னென்ன கல்லு, எப்படி கல்லு?
நடுவில் சேப்பு கல்,
தலைக்கு ஒண்ணு, இங்க கழுத்துக்கு ஒண்ணு, இடுப்புக்கு ஒண்ணு.
கழுத்துக்கு ஒண்ணு, கழுத்துக்கு ஒண்ணு, நெஞ்சுக்கு ஒண்ணு, கீழே தொங்கறதுக்கு ஒண்ணு.
ஆமா, நெஞ்சில வைக்கிற கல்லு நல்ல பெருங்கல்லா வச்சிடறேன்.
என்ன சார்?
அப்பதான் நாய் நெறி இழுக்காம இருக்கும்.
ஐயா அந்த கல் இல்லைங்க,
இல்லைன்னா வாடை அடிச்சா போதும், நாய் அப்படியே சுரண்டி இழுத்துக்கிட்டு ஓடியே போயிடும்.
வெள்ளைக்கல் சமாதானம், சேப்பு கல் வீரத்தை காட்டும்.
ஆ வச்சிடறேன்.